ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஏழாம் திருமொழி. இது பத்தாவது பாசுரம். இதுவும் அம்மா மற்றவர்கள் பேசுகிற மாதிரி இருக்கும் பாருங்க. பெருபெருத்த கண்ணாளங்கள் செய்து பேணி நம் இல்லத்துள்ளே இருத்துவான் எண்ணி நாம் இருக்க இவளும் ஒன்று எண்ணுகின்றாள். மருத்துவ பதம் நீங்கினாள் என்னும் வார்த்தை படுவதன் முன் ஒருப்படுத்திடுமின் இவளை உலகளந்தான் இடைக்கே. பெருபெருத்த கண்ணாளங்கள் செய்து பேணி நம் இல்லத்துள்ளே இருத்துவான் எண்ணி நாம் இருக்க இவளும் ஒன்று எண்ணுகின்றாள். மருத்துவ பதம் நீங்கினாள் என்னும் வார்த்தை படுவதன் முன் உருப்படுத்திடுமின் இவளை உலகளந்தான் கிடைக்கே. கடைசி வரையில் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக். உருப்பருத்திடுமின், உருப்படுத்தி தான் இருக்குது, டூ விட்டுருது. உருப்படுத்திடுமின் இவளை உலகளந்தான் கிடைக்கே. அர்த்தமாகலாம். பெருபெருத்த கண்ணாளங்கள் செய்து, ரொம்ப பிரமாதமாக கல்யாணம், பெருபெருத்த கையில் இருக்கிற காசெல்லாம் செலவழித்து எவ்வளவு நன்னா கல்யாணம் பண்ண முடியுமோ அப்படி, அதான் பெருபெருத்த பெருபெருத்த கண்ணாளங்கள் செய்து பேணி, ரொம்ப ஆசையாக செஞ்சு நம் இல்லத்துள்ளே இவளை இல்லத்துள்ளே இருத்துவான் எண்ணி. நம்ம என்ன நினச்சோம், இந்த பெண்ணை நமக்கு பிடிச்சவா, நம்ம நம்முடைய குலத்தில் இருக்கிறோம், இல்லத்துள்ளே என்ன நம்முடைய குடி, நம்முடைய குலத்தில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு உள்ளே இருத்துவான் இவளை, அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் வைப்போம் அப்படின்னு நாம் இருக்க இவளும் வேறு எண்ணுகின்றாள். இவளோ வேற ஏதோ நினப்பில் இருக்கா. அர்த்தமானது உங்களுக்கு? நன்னா பெருவெருத்த கல்யாணங்கள் செய்து, பெருபெருத்த நான் சொன்னேன் உங்களுக்கு, நல்ல கல்யாணம் பண்ணி எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அவ்வளோ வசதியாக கல்யாணம் பண்ணி கொடுத்து பேணி ரொம்ப ஆசையாக நம் இல்லத்துள்ளே இருத்துவான் எண்ணி, நம்முடைய குடியிலேயே இவளை இருத்துவான், இவளை வச்சுப்போம் அப்படின்னு நாம் இருக்க இவளும் வேறு எண்ணுகின்றாள். இவளும் வேற எதையோ, இந்த பொண்ணும் வேறு எதையோ யோஜனை பண்ணுறா அப்படின்னு அம்மா சொல்கிறான். அவள் ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறா. இப்போ மருத்துவ பதம் நீங்கினாள் என்னும் வார்த்தை படுவதன் முன், மருத்துவ பதம் நீங்கினாள் அப்படின்னா இனிமேலும் இவளுக்கு ட்ரீட்மெண்ட் டாக்டர்கிட்ட எடுத்துன்னு போகிறோம், டாக்டர் எல்லா ட்ரீட்மெண்ட்டு எல்லாம் பண்ணுற சிகிச்சையெல்லாம் கொடுக்குறார். சிகிச்சையெல்லாம் கொடுத்த அப்புறம் இனிமேல் சிகிச்சை பலன் அளிக்காது அப்படின்னு சொல்கிறது தான் மருத்துவ பதம் நீங்கினாள். இவளை சரி செய்ய முடியாதுன்னு மருத்துவர்களால் கைவிடப்பட்ட அந்த நோயாளி ஆவதற்கு முன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். புரிஞ்சுங்களா? மரு இவ்வளோ இனிமேல் திருத்த முடியாது அப்படிங்கிறத சாதனை இப்படி சொல்லிட்டார் அவர். மருத்துவ பதம் நீங்கினாள் என்னும் வார்த்தை படுவதன் முன், அந்த வார்த்தையை கேட்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, ஒரு படுத்திடுமென் இவளை உலகளந்தான் இடைக்கு. உலகளந்த பெருமானுடைய இடுக்கு அவன் அவனை அவனை இடக்கு அவன் அவனுக்கே உருப்படுத்திடுமின், அவளை சேர்த்து வச்சுருங்கோ அப்படின்னு ஊரில் இருக்குவா சொல்லுவாள். உருப்படுத்தி உருப்படுத்திடுமின் இவளை உலகளந்தான் இடைக்கு. இடைக்கான பெருமாள் பெருமானுடைய அவனுடைய ஆளுகைக்கு அவனுக்காக கல்யாணம் பண்ணி வச்சுருங்கோ அப்படின்னு ஊரில் இருக்கவா சொல்கிறான். பாசுரம் படிக்கலாமா? பெரு பெருத்த கண்ணாளங்கள் செய்து பேணி நம் இல்லத்துள்ளே இருத்துவான் எண்ணி நாம் இருக்க இவளும் ஒன்று எண்ணுகின்றாள் மருத்துவ பதம் நீங்கினாள் என்னும் வார்த்தை படுவதன் முன் உருப்படுத்திடுமின் இவளை உலகளந்தான் இடைக்கே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.